வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போறது தளபதி தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக ஆனது எப்படி அப்படிங்கறத பத்தி தான். அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் நீங்க நினைக்கலாம். மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு. பாருங்க, நம்பிக்கை மக்களின் நம்பிக்கையா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஒரு குடும்பத்துல இருந்தா குடும்பத்தாருடைய நம்பிக்கையா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சமுதாயத்தில் இருந்தா அந்த சமுதாயத்தின் நம்பிக்கையை பெறுவது என்பது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல. ஒருத்தர் உங்க முன்னாடி பேசுறது பெரிய விஷயம் இல்லை, பின்னாடியும் அல்லது உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருவர் கூட உங்களுடைய நல்ல விஷயங்களை சிலாகித்து பேசுவது என்பதோ அல்லது அதை பாராட்டுவது என்பதோ அதை அங்கீகரிப்பது என்பதோ இந்த சமுதாயத்தில் அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. அந்த இடத்துக்கு தளபதி இந்த நெளிஞ்சு போன தகர டப்பா மூஞ்சி, ஆக்சிடென்டான அம்பாசடர் காரு அப்படின்ற ஒரு விமர்சனத்திலிருந்து இந்த மூஞ்சி வந்து திரைத்துறையில காட்டுனா நமக்கு பல கோடி ரூபா வந்து கொட்டும். அந்த மூஞ்சியை பாக்குறதுக்காக பல்லாயிரக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான, லட்சக்கணக்கான ரசிகர்கள் தவம் கிடந்தாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை தளபதி எப்படி உருவாக்கியிருப்பாரு? அது ஒரு நாளில் நிகழ்ந்தது அல்ல. பாருங்க, இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் என்பது ஒரு நாளில் என்னைக்குமே நடக்காது. அல்லது நீங்கள் இதுக்காக பணம் செலவழிச்சாலும் நடக்காது, அல்லது பத்து பேரை வச்சு சொல்ல வச்சாலும் நடக்காது. அது தன்னெழுச்சியாக வரக்கூடியது. நான் ரெண்டாயிரத்தி ஏழுல முதன் முதல்ல தளபதி ரசிகர் மன்றத்துல என்னை இணைத்துக்கிறேன். அந்த காரியமே என்பதே, அந்த இணைப்பு என்பதே, நான் அதற்கு முந்தி இருந்த ரசிகர்களாக அருமை தம்பி முத்துக்குமார், நாங்க ஒரு இருபத்தி நாலு மணி நேர மருத்துவமனையை தஞ்சை மாவட்டத்துல அம்மாப்பேட்டை என்ற பகுதியில நடத்திக்கிட்டு இருந்தோம். என் மனைவி மருத்துவரா, அது இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனை. அங்க நாங்க ஒரு நம்பிக்கை பெற்ற நிறுவனமாக, தமிழ்நாடு மெடிக்கல் சென்டர் என்ற நிறுவனமாக நாங்க அதை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த அங்கீகாரம், அந்த நம்பிக்கை தான் என்ன பண்ணுச்சுன்னா, அங்க எங்களுக்கு நிறைய பேரை பெற்று தந்தது. அதுல அன்பு தம்பி முத்துக்குமார்னு ஒரு பையன் எங்களுடைய நிறுவனத்துல லேப் டெக்னீஷியனா இருந்தவர். அங்கே எங்களுடைய நிறுவனத்துல ஸ்டாஃபா இருந்தக்கூடிய தம்பி சசி, தளபதி ரசிகர் மன்றத்தினுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி சசி, அவங்க சகோதரிகள்லாம் எங்கள்கிட்ட ஒரு நிறுவனத்திற்கு உறுதுணையாக இருந்த சகோதரிகளா இருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில நாங்க நிறைய படங்கள் பார்ப்போம். நான் தளபதி படத்தை மிஸ் பண்ணாம பார்ப்பேன். அப்ப அவங்க பல முறை என்கிட்ட சொல்லுவாங்க, சார் ரசிகரா நீங்க வந்து இருக்கிறீங்க, நல்லாவே தெரியுது, எங்களுக்கு வந்து நீங்க டிக்கெட் வாங்கிட்டு போறீங்க, ஒரு ரசிகர் மன்றத்தை சேர்ந்துக்கிறது என்ன சார் தப்பு அப்படின்னு சொல்லி எங்களை பல முறை சொல்லும் போது நான் அதை நியாயம் என்று கருதினேன். அன்றைக்கு காலகட்டத்திலே இன்றைக்கும் அந்த பகுதியிலே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய விஜய் சரவணன் அவர்கள் தான் என்னை இந்த பாக்கியத்தை, தளபதியினுடைய ரசிகன் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை, நான் ரசிகன் தான் எப்பவுமே, அதுக்கான அங்கீகாரத்தை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எனக்கு பெற்றுத் தந்தார். அன்றைக்கு அந்த மன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த மாநில அளவு பொறுப்பாளர் இருக்கிற மரியாதைக்குரிய அப்பா சந்திரசேகர் அவர்களையும் நேரில் சந்திக்க வைத்தார். ஞானம் ஹோட்டலில் வைத்து சந்தித்தோம். நிறைய விஷயங்கள் எனக்கு அவர் வழிகாட்டினார்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை தாண்டி நாங்கள் தளபதி பிறந்த நாளிலே தளபதி பிறந்த நாளிலே ஒரு மாபெரும் இரத்த தான முகாமை எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக நடத்தினோம். தளபதி பிறந்த நாளிலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். இதை விட மாபெரும் பெருமைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? அன்று தொடங்கி இன்று வரை தளபதியினுடைய எல்லா பிறந்த நாளுக்கும் நான் எனது ரத்தத்தை தானமாக குருதி கொடை கொடுத்திருக்கிறேன். தக்க ஆதாரங்கள் உண்டு. இதை தாண்டி இந்த குருதி கொடை சுமார் அறுபத்தெட்டு முறை நான் கொடுத்திருக்கேன் சட்டக்கல்லூரி காலகட்டத்திலிருந்து. ஆனால் தளபதி பிறந்த நாளில் கட்டாயம் ஒரு குருதி கொடை நான் கொடுத்து வந்திருக்கின்றேன். இது தளபதி மேல் நான் வைத்த நம்பிக்கை. அதை போல மக்கள் எங்கள் மேல் வைத்த நம்பிக்கையின் வாயிலாக தான் எனக்கு ரெண்டு தம்பிமார்கள் கிடைச்சாங்க. விஜய் சரவணன் என்கின்ற மாவட்ட ஒரு நல்ல மாவட்ட தலைவர் கிடைச்சாரு. அதன் வாயிலாக நாங்க தளபதிக்கு அணுக்கமான ஒரு இடத்துல அங்க போய் நின்றோம். ஆனால் இன்று வரை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தளபதிக்காக நான் இருக்க வேண்டும் என்பதிலே நான் தெளிவாக இருக்கிறேன். என்றைக்கும் மரியாதைக்குரிய விஜய் சரவணன் அவர்களுக்கும் தெரியும், என்னை நன்கு அறிந்தவர்களுக்கும் தெரியும், என்றைக்கும் நான் பொறுப்புக்கும் பதவிக்கும் யாரிடமும் போய் கைகட்டி நின்றதில்லை. பதவிக்காக பொறுப்புக்காக எந்த வேலையும் செய்ததில்லை. நான் நான் உங்களுக்கு உணர்த்த வேண்டிய செயல் என்னவென்று சொன்னால், நாம் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல், எப்படி தளபதி எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல், அவர் என்னைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை முதலமைச்சராக்குவாங்க, அல்லது தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை அபிமானம் கொண்டு இவ்வளவு பெரிய நடிகராக்குவாங்க, அல்லது தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை இவ்வளவு அங்கீகரிப்பாங்க என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் தான் செய்கின்ற வேலையை, தான் எடுத்த நோக்கத்தை ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மிக தெளிவாக மிகச் சரியாக தளபதி அவர்கள் செஞ்சு வந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய சூழல் தான் தளபதியை ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழகத்திலே ஏற்படுத்தி காட்டியது. அது தளபதி ஒருவருக்கு மட்டுமல்ல, அவரை நம்பியிருக்கக்கூடிய சினிமா தொழிலை சார்ந்த பல்லாயிரம் கோடிக்கணக்கான மக்களையும் வாழ வைத்தது. திருப்பூர் சுப்பிரமணியம் என்கின்ற மிகப்பெரிய சினிமா விநியோகஸ்தர் ஒரு பதிவிலே சொல்கின்றார், சினிமா தியேட்டர்லாம் இழுத்து மூடிட்டு போகணும் நாங்க இருந்த காலகட்டத்துல தளபதி என்கின்ற ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்வாதாரமே கெட்டு போய் நாங்கெல்லாம் உயிரோட வாழணுமா என்கின்ற சூழல் இருந்தது. எங்களை காப்பாற்றிய ஆபத்ஸ் பாண்டவன் என்கின்ற நிலையிலே தளபதியை அவ்வளவு சிலாகித்து கூறுகிறார்கள். காரணம், இது மிகையல்ல, அவர்கள் தான் தொழிலாளிகள், அவர்கள் ரசிப்பு தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்க வந்து தொழிலை பார்த்து சொல்கிறார். அப்ப ஒருவருடைய தொழிலும் நம்பிக்கை நட்சத்திரம், தன்னை நம்பி வந்த ரசிகர்களை ஏமாற்றாத அளவுக்கு அவர்களுடைய தேவைகளை, அவருடைய ஆசைகளை, அவருடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதில் நம்பிக்கை நட்சத்திரம். இதை தாண்டி ரசிகர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அல்லது ரசிகர் சார்ந்த, அல்லது ஆதரவாளர்கள் சார்ந்த, அல்லது நம்முடைய பொதுமக்கள் சார்ந்த பிரச்சனைகளிலே கவனம் எடுத்து அவர்கள் நம்பிக்கையும் பெற்றார். இது ஒண்ணு திட்டம் போட்டு அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது. அதற்கு ஊற்று போல அது என்னுடைய என்னுடைய இயக்கம், என்னுடைய தாகம். இன்னும் ஒருபடி தளபதி சொல் வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியல் என்னுடைய வேட்கை அப்படின்னு சொல்றாரு. அந்த வேட்கை தான் அவரை மக்களை நோக்கி சிந்திக்க வச்சு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம தளபதியும் தவெக தொண்டர்களும் தளபதி ரசிகர்களும் தளபதி தன்னார்வ தொண்டர்களும் என்ன நம்ம யோசிச்சுக்கணும்னா, நாம சிம்பிளா ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கணும். நாம எதையும் எதிர்பாராமல் வேலை செய்யறதை யோசிச்சுக்கணும். இவரை நம்ம முந்தி இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இப்ப நம்ம ஒரு நீர்மோர் பந்தலோ பால் ரொட்டியோ கொடுக்க போனா ரொட்டி சின்னதா இருக்கும்பா, மோர் தண்ணியா இருக்கும்பா. ஏன்னா நாம இதுவரை பொது மனிதர், சர்வ கட்சிக்காரன் நம்ம அங்கீகரிப்பான். ஆனா அதை தாண்டி இன்றைக்கு நாம் ஒரு கொள்கை, கோட்பாடு, ஒரு இயக்கம் என்று கண்டுவிட்டோம். இப்ப நம்ம போய் தமிழக வெற்றி கழகம் ஒரு பேனரை வச்சு செய்யும் போது அவர்கள் அரசியல் செய்வார்கள், நம் ரொட்டியிலே குறை காண்பார்கள், நாம் கொடுத்த பாலிலே குறை காண்பார்கள், நாம் கொடுக்கும் நீர்மோர் பந்தலிலே குறை காண்பார்கள். இது அரசியல். அப்ப யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலை இல்லை. மக்கள் இறுதி எஜமானர்கள். நமக்கு ஏற்கனவே தளபதி ஒரு வழிகாட்டி இருக்காரு. தான் பல கஷ்டங்களை, தான் பல பல எதிர்ப்புகளை, தான் பல எதிர்மறையான கருத்துக்களை கண்டுதான் என் கருத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்றதுதான். அதைத்தான் நாம எடுத்துக்கணும். நமக்கு என்ன எதிர்மறையான கருத்துக்கள் வந்தாலும், நமக்கு என்ன எதிர்மறையான சூழ்நிலைகள் வந்தாலும், நம்மை நம் கூட இருப்பவர்களை எதிர்த்தாலும், நம்ம யார்கிட்டையும் சாஞ்சு நிக்கிறதுக்காக இல்ல, நாம தனி மனிதன் நிமிர்ந்து நிக்கிறதுக்காக இருக்கிறோம். யார்கிட்டையும் அடிவரடி நடக்க வேண்டியதை தளபதி நமக்கு கத்துத் தரல. நாம் சுயமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் ஊன்றுகோல் வைத்து வாழ்க்கையில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செங்கோலை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஊன்றுகோலை நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. செங்கோல் நம் கையில் இருக்கிறது. தளபதி என்கின்ற செங்கோலை நாம் பிடித்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஊன்றுகோல் அடிவருடி அடுத்தவர்களை புகழ் பேசி அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் என்று சொன்னால் பதவி முக்கியம் அல்ல. இங்கே தளபதியினுடைய கொள்கை கோட்பாடுகள், தளபதி முதல்வர் என்கின்ற ஒரே நிலைப்பாடுதான் இருக்க வேண்டும். எப்படி தளபதி நம்பிக்கை நட்சத்திரமாக மிளர்ந்து நிற்கிறாரோ அதை போல அவர் எந்த வழியில் வந்தாரோ, எப்படியெல்லாம் தன்னலம் பாராமல் தான் எடுத்துக்கொண்ட தொழிலுக்கு நியாயம் செய்து, தான் எடுத்துக்கொண்ட தொழிலுக்கு பயிற்சி செய்து, தான் எடுத்துக்கொண்ட செயலுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை சொன்னாரோ அதை போல நாம் நாம் எடுத்துக்கொண்ட தளபதியினுடைய ரசிகன் என்றால் தளபதியைப் போல இவர்களும் நம்பிக்கை நட்சத்திரமாக யார் என்ன குறை சொன்னாலும், யார் என்ன இது பண்ணாலும், மக்கள் பிரச்சனையிலே அரசியல் என்கின்ற வருகின்ற பொழுது தொடர்ந்து நின்று, துணிந்து நின்று, விடாது போராடி நின்று நாம் வென்றால்தான் தளபதியை தமிழகத்தின் முதல்வராக ஆக்கக்கூடிய சூழலை உருவாக்க முடியும் என்பதை உணர்வில் வைக்க வேண்டும். நாம் யாருடைய விமர்சனத்திற்கும் கலங்க தேவையில்லை. தளபதி வழியிலே எப்படி தளபதி தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக ஆனாரோ அதை போல தமிழகத்தின் நாளை முதல்வராக ஆக்குவோம். தளபதியினுடைய இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை என்பது, அதை மூன்று கோடி உறுப்பினர் சேர்க்கையாக மாற்றி தளபதியை தமிழகத்தின் முதல்வராக ஆக்கும் என உறுதி கூறி விடைபெறுகிறேன்.